என்ன அனுபவம் இருக்கு?
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு எல்லாம் போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு எல்லாம் போய்
நான் சொல்றது தான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அண்ணா,
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. மாநில இளைஞர்.
அரசியல் விமர்சகர் கலை இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மேடையிலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாம் வந்து பாமகவில் அப்படி ஒன்றும் எல்லாரையும் கேட்டு ஜிபியில் எல்லாருடைய ஒப்புதலோடு செய்கிறதெல்லாம் கிடையாது. எப்பயுமே மருத்துவர் ராமதாஸ் என்னன்னா ஆஃபீஸ் பேரர் சொல்லுவார், அதை மற்றவங்க ஏற்றுட்டு போகிறாங்க. அது மாதிரி ஒரு சர்வாதிகாரமான நடைமுறை தான் அங்கே எப்பயுமே இருக்குது. அன்புமணி ராமதாஸே யார் தலைவராக சொன்னது? ராமதாஸ் அவர்கள் தானே தலைவர் சொன்னார், எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதானே. அப்பெல்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணாத அன்புமணி இப்போ ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு?
ஒருத்தரை சொன்னால் அது அது இவன் அது அவர் இப்போதான் சமீபத்தில் தான் வந்தார், அதனால் அவர் தரக்கூடாது அப்படின்னா பாமக ரொம்ப காலமாக இருந்தவங்களை எல்லாம் விட்டுட்டு தானே அன்புமணி ராமதாஸ் கொடுத்தார் தலைவர் பதவி. அவர் ஓராண்டு முடிஞ்ச உடனே கொடுத்துட்டாரு. அப்போ அன்புமணி அதை கேட்கல. வா, அங்கே குடும்ப அரசியல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சில சமயம் குடும்பத்துக்குள்ள புகைச்சல் ஏற்பட்டா இந்த மாதிரி சில முரண்பாடுகள் வெளிப்படையா பொது வெளியில வெளிப்படும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. ஏதோ அங்கே புகைச்சல் இருந்திருக்குது, அது இப்படி வெளிப்படுது. அதான் அந்த குடும்ப ஆட்சியில் இருந்தா லாபமும் இருக்குது, அதில் பிரச்சனை வந்துச்சுன்னா அது பெரிய கஷ்டமாகவும் முடிஞ்சு போயிடும். அதான் குடும்ப ஆட்சியினுடைய அவலம். அந்த அதுதான் நம்ம பார்க்குறோம். அவர் வந்து நீ அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் சொல்றவங்க தான் பதவியில் இருக்கணும், விரும்பாதவங்க கட்சியை விட்டு போயிடுன்னு சொல்றாரு. ஒரு அல்டிமேட்டம் கொடுக்குறாரு ராமதாஸ். உடனே அதை கேட்டுட்டு அன்புமணி என்ன சொல்றாரு, எனக்கு தைலாபுரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஆஃபீஸ் இருக்கு, அங்கே வந்து பாருங்கிறார். அப்படின்னா அந்த சங்கத்திலேருந்து அவர் விளைவிக்கிறாருங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. என்னை சங்கத்தில் பார்க்க வேணாம், என்னை என்னுடைய தனிப்பட்ட அலுவலகத்தில் வந்து என்னை பாருங்கன்னா சங்க பதவியிலேருந்து விளைவிக்கிறதா தான் அர்த்தம் அது. ஸோ இந்த பகமை முற்றுது. அது எந்த அளவுக்கு போகும்னு சொல்ல முடியாது. திடீர்னு பேச்சப் ஆயிடுவாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க திடீர்னு ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. குடும்ப அரசியல் வந்து கட்சியை இல்லாட்டி ஒரு சங்கத்தை பாதிக்கும் என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம். சர்வாதிகார போக்கில் தான் அந்த கட்சி கட்சியும் அந்த வன்னியர் சங்கமும் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் எல்லாருக்குமானவங்க சொல்லக்கூடிய பாமக வன்னியர் சங்கங்கிற ஜாதி கட்சியை விட மாட்டேங்கிறாங்க, அது கையில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஜிபி கூட்டுறாங்க, பொதுக்குழு கூட்டுறாங்க, அதுக்கான ஆண்டு ஆண்டு அறிக்கையை வைக்கிறாங்க, அதில் நிர்வாகிகளை போடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவங்க சொல்லிக்கிறதுக்கு ஏற்றதா இல்லை. இது அவர் தங்களுடைய சங்கத்தை இன்னும் கையில் வச்சுட்டே இருக்காங்க, ஜாதி சங்கத்தை. அதில் இந்த மாதிரியான குழப்பங்களும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. இது எங்கே போய் முடியும்னு சொல்ல முடியாது. நன்றி.
சார்,
சொல்லுங்க, கேளுங்க.
இந்த பாமகவோட பனிப்போர் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கே சார், அது உண்மைதானா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அல்ல, அது ஒரு அந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதாவது அந்த நேரத்திலே கருத்து வேறுபாடு அன்புமணி ராமதாஸுக்கும் மருத்துவர் ராமதாஸுக்கும் இருந்ததா ஒரு தகவல் அப்பயே சொல்லப்பட்டது. அதாவது ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோட தான் கூட்டணி போகணும்னு விரும்பினார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட கூட்டணி போகணும்னு விரும்பினார். ஸோ அப்பயே ரெண்டு பேருக்கு இடையில கருத்து முரண்பாடு இருந்ததாக சொல்லப்பட்டது. அதனால பாஜகவோட போய் சேர்ந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு சீட்டு வாங்கினாரு. அவங்க ஜெயிக்கலை, தோத்து போயிட்டாங்க. மனைவிக்கு ஜெயிச்சிருந்தா மத்திய அமைச்சர் பதவியில் உட்கார வைக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பாரு. ஸோ மனைவி அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கமும் ராமதாஸ் இன்னொரு பக்கமுமாக இருப்பதாக தெரிகிறது. இப்போதும் அந்த பிரச்சனை வெடிச்சிருக்கிறதுனால ஒருவேளை அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது உண்மைதான் தோணுது. இப்போ அப்போ நம்ம நம்ப முடியல. இப்போ அப்படிதான் சரிதான் தோணுது. இன்னும் அடுத்த தேர்தலில் 2026 யாரோட போறதுங்கிறதுல அவங்க ரெண்டு பேருக்கு இடையில முரண்பாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அவர் ராஜ்யசபா எம்பியா பாஜக அதிமுக கொடுத்த சீட்டில் அவர் இருந்தாலும் அவருக்கு மத்திய பதவி தர்றதில்லைங்கிறதுல அவர் மேல ஒரு வழக்கு இருக்குது. அதனால மத்திய பதவி தர்றதில்லை, அமைச்சர் பதவி தர்றதில்லைங்கிறதுல யார் மேல வழக்கு இருந்தாலும் தர்றதில்லை. பாஜக கொள்கை அது, கோட்பாடு. அந்த அடிப்படையில் இவருக்கு தரமாட்டாங்கிற நிலைமை ஏற்பட்ட பிறகு மனைவியை எம்பியா நிறுத்தி மனைவியை ஜெயிக்க வச்சு அமைச்சராக்கலாங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். அதுக்காக பாஜகவோட ஒரு கூட்டணியை விரும்பி இருக்கலாம். ஆனால் அதை விரும்பாத ராமதாஸ் அதிமுக போறதான் சரின்னு அவர் சொல்லியிருக்கலாம்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.